தேர்தல் என்பது நியாயமாக, சுதந்திரமாக, உண்மையானதாக இருக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடு. அதனால இதை நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. இப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா, அது இஸ்லாமியர்களை மையப்படுத்துகிறார்கள். அதுக்கு காரணம் என்ன? தேர்தல் என்பது இந்தியா என்கிற ஒரு ஜனநாயக நாட்டில் அந்த மக்கள் வாக்குரிமையை அளிக்க வேண்டுமே தவிர வேறு நாட்டிலிருந்து ஊடுருவியவர்களுக்கு இங்கு வாக்களிக்கக்கூடிய உரிமையை தருவது எந்த விதத்துல நியாயம்? அவர்கள் போலியான கணக்கு வைத்திருந்தால், போலியான ஆதார் அட்டை வைத்திருந்தால் அவர்களை இந்த தேசத்தில் உள்ளவர்களாக எப்படி கருத முடியும்? திமுக என்றாலே கூச்சப்படாம பொய் சொல்ற ஒரு கட்சி. அதனாலதான் தேர்தல் வாக்குறுதியில அனைத்து பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் அப்படின்னு ஐயா ஸ்டாலின் சொன்னார். அப்ப இவ்வளவு மக்களை ஏன் ஏமாத்துனாங்க? சட்டமன்றத்துல வாக்கு வாங்கிட்டோம், பாராளுமன்றத்துல என்ன சொல்ல போறோம்? நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்க போறோம், வாக்களிக்கலாம் முடிஞ்சு போச்சு, கொடுக்க முடியாது, பா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து தடுத்துறோம், சம்பந்தமே இல்லாம பொய் சொன்னாங்க. இவர்கள் மிகப்பெரிய அளவிற்கு கடன் வாங்கி இருக்கிறார்கள். பாரதத்திலே அதிகம் கடன் வாங்கிய மாநிலம் தமிழ்நாடு. அதனால் மக்களை ஏமாற்றுவதற்கு, குறிப்பாக தாய்மார்களை ஏமாற்றுவதற்கு தான் இந்த விஷயம். ஆயிரம் ரூபாய்க்காக அப்பாவி அபலை பெண்களை, தாய்மார்களை ஏமாற்றக்கூடிய இந்த திமுகவை புறக்கணிக்க வேண்டும் என்பதுதான் நாங்க எல்லாரிடத்திலும் சொல்லக்கூடிய வேண்டுகோள். பெண்கள், தாய்மார்கள் கண்டிப்பாக இதை சிந்திக்க வேண்டும். ஐந்து லட்சம் ரூபாய், மூன்று லட்சம் ரூபாய் ரொம்ப அற்ப தொகைக்கு தங்களுடைய வாழ்க்கையே வந்து அவர்கள் வந்து இழந்திருக்கிறார்கள். நிறைய கிட்னி திருட்டு நடந்திருக்கிறது. இந்த கிட்னியை திருடியவர்கள் மிக முக்கியமானவர்கள் காவல்துறையால் தேடப்படக்கூடியவர் திராவிட ஆனந்தன் என்று சொல்லக்கூடியவர். இவர் யார் பார்த்தா இவர் திமுக பின்னணியில் இருக்கக்கூடியவர்.
சார், பீகார்ல நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்காக அங்க ஐம்பது லட்சம் போலி வாக்காளர்கள் இருப்பதாக தேர்தல் ஆணையம் இப்போ கண்டுபிடிச்சு வெளியில் சொல்லியிருக்காங்க. இதற்காக பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகள் பார்லிமெண்ட்ல வெறும் அமளியில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஐம்பது லட்சம் பேர் எப்படி சார் உருவாகுனாங்க, எப்படி இது எல்லாமே இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர்கள் அப்படின்னு சொல்லி தான் எதிர்கட்சிகள் வந்துட்டு இப்போ அவங்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்துட்டு இருக்காங்களே, உங்களுக்கு கருத்து என்ன சார்?
பாரதிய ஜனதா கட்சியை எதிர்ப்பதற்கு எதிர்கட்சிகள், குறிப்பாக மத்தியில காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளும் இங்கே திமுகவும் செய்கிற பிரச்சாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இரண்டே இரண்டு விஷயம்தான். இது வந்து அதானி அம்பானிகளுக்கு உதவி செய்கிற கட்சி அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது சிறுபான்மை மக்களுக்கு எதிரான கட்சின்னுவாங்க. இது ரெண்டை தவிர இவர்கள்ட்ட பெரிய ஆயுதம் கிடையாது. பாஜகவை பார்த்து ஊழல் அப்படின்னு சொல்ல முடியாது, பாஜகவை பார்த்து வளர்ச்சிக்கு எதிரான கட்சின்னு சொல்ல முடியாது, பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து இது வந்து மக்களை நசுக்குகிறது அல்லது மக்கள் ஏழ்மை நிலைக்கு போயிட்டாங்க அப்படி எதுவுமே சொல்ல முடியாது. அதனால பாரதிய ஜனதா கட்சியை இவர்கள் குற்றம் சாட்ட வேண்டும் என்றால் ஒன்று அதானி அம்பானிக்கு இவர்கள் ஆதரவளிக்கிறார்கள் ஒரு பொய்யை பேசணும், அல்லது சிறுபான்மை மக்களுக்கு எதிராக இருக்கிறார்கள் இன்னொரு பொய்யை பேசணும். இதை தான் இவர்கள் நரேட்டிவை செட் பண்றாங்க. இப்ப பீகார் தேர்தல் வருது. பீகார் தேர்தலை பொறுத்தவரை நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி நிதிஷ்குமார் அவர்களோடு இணைந்து மிகப்பெரிய வெற்றியை அடைய போகிறது. இப்போ இது வெளிப்படையாக தெரிந்த பிறகு மகாராஷ்டிராவில் படுதோல்வியை சந்தித்த காங்கிரசும் அதனுடைய கூட்டணிகளும் இப்ப இங்கேயும் அதே மாதிரி ஆகிவிடும் என்ற அச்சம் இருக்கிறது. அதனால திரு ராகுல் காந்தி அவர்களும் தேஜஸ்வி யாதவ் போன்றவர்களும் பதறுகிறார்கள், பயப்படுகிறார்கள். அதாவது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய எஸ்ஐஆர் இருக்கிறதை எதிர்த்து இவங்க ஏன் போராடுறாங்கன்னா, ஐம்பத்தி ரெண்டு லட்சம் வாக்காளர்களை வாக்காளர்கள் இல்லை அப்படின்னு நீக்கி இருக்கிறது. என்ன காரணம்? தேர்தல் ஆணையம் ஏன் இப்படி முடிவெடுத்துச்சுன்னா, பதினெட்டு லட்சம் பேர் அந்த வாக்காளர் பட்டியலில் இருக்கிறவங்க இறந்து போயிட்டாங்க, ஆளே கிடையாது. அப்ப பதினெட்டு லட்சம் பேர் இல்லாதவர்களை நீக்கிறோமா இல்லை திருப்பி கொண்டுட்டு வரணுமா? நம்பர் ஒன்னு. அதுக்கடுத்து மீதம் இருக்கிறவர்கள ஒரு பத்தொன்பதுல இருந்து இருபத்தோரு லட்சம் பேர் வரைக்கும் எப்படி இருக்கிறாங்கன்னா, நிரந்தரமாகவே இந்த மாநிலத்திலிருந்து வேறு மாநிலத்திற்கு குடிபெயர்ந்து விட்டார்கள். நிரந்தரமா அந்த பகுதியில அந்த மாவட்டத்தில் அவர்கள் கிடையாது. அப்ப எப்படி அந்த வாக்காளர்கள் அங்க வைத்துக் கொண்டிருக்க முடியும்? அதை நீக்கித்தான் ஆகணும். அதற்கடுத்து போலியான சில வாக்காளர்கள் இருக்கிறார்கள். ஒரே பேர்ல அந்த மாநிலத்தில் இருக்கு, பக்கத்து மாநிலத்தில் இருக்குன்னு ஒரே பேர்ல பல இடங்களில் இருக்கிறது என்றால் அதை நீக்கியாக வேண்டும். இதற்காகத்தான் தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுத்திருக்கே தவிர, இது எந்த மதத்திற்கு எதிராகவோ எந்த நபருக்கு எதிராகவோ தனிப்பட்ட முறையிலோ தேர்தல் ஆணையம் பழிவாங்கும் நடவடிக்கையோ அல்லது மத்திய அரசு சொன்னதால் எடுத்திருக்கிறதான்னு நிச்சயமா கிடையாது. தேர்தல் என்பது நியாயமாக சுதந்திரமாக உண்மையானதாக இருக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடு. அதனால இதை நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. இப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா, அது இஸ்லாமியர்களை மையப்படுத்துகிறார்கள். அதுக்கு காரணம் என்ன? இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் அஸ்ஸாம் மாநிலத்துல, அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா மேற்கு வங்கம் சொல்லக்கூடிய மாநிலத்துல, அதே போன்று பீகார்ல இந்த பங்களாதேஷிலிருந்து வந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. பங்களாதேஷிலிருந்து வந்த இஸ்லாமியர்கள் ஊடுருவி மேற்கு வங்கத்திலும் அஸ்ஸாமிலும் பீகாரிலும் அதிகமாக இருக்கிறார்கள். குறைந்தபட்சம் இருபது லட்சத்திற்கும் மேலானவர்கள் ஊடுருவி இருக்கிறார்கள் பீகார்ல என்பது வெளிப்படையாகவே தெரிகிறது. அப்போ தேர்தல் என்பது இந்தியா என்கிற ஒரு ஜனநாயக நாட்டில் அந்த மக்கள் வாக்குரிமையை அளிக்க வேண்டுமே தவிர வேறு நாட்டிலிருந்து ஊடுருவியவர்களுக்கு இங்கு வாக்களிக்கக்கூடிய உரிமையை தருவது எந்த விதத்துல நியாயம்? இப்ப இங்க இருக்கக்கூடிய பாரதத்தில் உள்ளவர்கள் சவுதி அரேபியாவில் அல்லது தேர்தல் நடக்கக்கூடிய வேறு ஒரு நாடுகளில் போய் வாக்களிப்பதற்கு அனுமதிப்பாங்களா? சவுதி அரேபியா வந்து அது இஸ்லாமிய நாடு, மன்னராட்சி, அதை விட்டுருவோம். ஜனநாயக நாடுன்னு சொல்லக்கூடிய வேற ஏதாவது வாக்குரிமை உள்ள நாட்டில் போய் வாக்குரிமை அளிப்பதற்கு அனுமதிப்பார்களா? அனுமதிக்க மாட்டாங்க. நீ இஸ்லாமிய என்ற காரணம் கிடையாது, எங்க நாட்டுக்காரன் நீங்க கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையா? அது மாதிரி இஸ்லாமியர்களாக இங்கே இருக்கக்கூடிய பாரதத்தில் உள்ளவர்கள் புரிந்து கொள்ளணும், ஊடுருவி இந்த தேசத்திற்கு வந்தவர்கள், அது வங்கதேசத்திலிருந்து வரலாம், பாகிஸ்தான்லேருந்து வரலாம், அவர்கள் போலியான கணக்கு வைத்திருந்தால், போலியான ஆதார் அட்டை வைத்திருந்தால் அவர்களை இந்த தேசத்தில் உள்ளவர்களாக எப்படி கருத முடியும்? எப்படி இங்குள்ள இஸ்லாமியர்களை சவுதி அரேபியாவோ துபாயோ பஹ்ரைனோ அவர்கள் இஸ்லாமியர் என்பதற்காக ஏற்றுக்கொள்ளாதோ, நீ வேற நாடு நாங்க வேற நாடுன்னு பேசுமோ, அப்படித்தானே இங்க உள்ள இஸ்லாமியர்கள் சொல்லணும். ஆனா இஸ்லாமியர்களை எப்படி மூளைச்சலவை பண்றாங்கன்னா, பார்த்தீர்களா, இஸ்லாமியர்களை டார்கெட் பண்ணி அவருடைய வாக்குரிமையை பிடுங்குவதற்கு தான் இந்த எஸ்ஐஆர் சொல்ற ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை இந்த மத்திய அரசு தேர்தல் ஆணையத்தின் மூலமா கொண்டு வருது. உங்களுடைய உரிமைகளை பறிக்க போறாங்க, உங்களுடைய தேர்தல் வாக்குரிமையை பறிக்கிறார்கள் அப்படின்னு ஒரு பொய் தகவலை சொல்றாங்க. நிச்சயமா அது கிடையாது. இந்த தேசத்தில் உள்ளவர்களுக்கு நிச்சயமாக வாக்குரிமை இருக்கு. பதினோரு ஆவணங்கள் இருக்கு. அதுல எதை வேண்டுமானால் பயன்படுத்தி வாக்களிக்கலாம் என்பது தெளிவாக இருக்கு. ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு எல்லாமே கம்ப்யூட்டரைஸ்டா கணினிமயமாக ஆக்கப்பட்ட பிறகு அதுல யாரெல்லாம் பெயர் இல்லையோ அதை தான் சரி செய்கிறார்களே தவிர ரெண்டாயிரத்தி மூணுக்கு முன்னால் உள்ளதுக்கு இந்த பிரச்சனையே கிடையாது. அதனால் இஸ்லாமியர்களும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பாரதத்தில் உள்ள, குறிப்பாக பீகார் மாநிலத்தில் உள்ள யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. தேர்தல் ஆதாயத்திற்காக வழக்கம் போல சிறுபான்மை வாக்குகளை மொத்தமாக பெறுவதற்காக பாராளுமன்றத்தில் ஒரு அமளியை ஏற்படுத்தி பாஜகவிற்கு எதிராக திசை திருப்பக்கூடிய ஒரு முயற்சியைத்தான் இன்றைக்கு இந்தி கூட்டணியும் அங்க இருக்கிற காங்கிரசும் பீகாரில் உள்ள சில கட்சிகளும் செய்கிறார்கள். மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். குறிப்பா இஸ்லாமியர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய தேசத்தில் பிறந்து வளர்ந்த, குறிப்பா பீகாரில் பிறந்து வளர்ந்த எந்த இஸ்லாமியர்களுடைய வாக்குரிமையும் பறிபோகாது. வங்கதேசத்திலிருந்து பாகிஸ்தானிலிருந்து ஊடுருவி வந்தால் அவர்கள் மதத்தால் இஸ்லாமியர்களாக இருக்கலாம், நம் மண்ணுக்குரியவர்கள் அல்ல, அவர்கள் வேறு நாட்டிற்குரியவர்கள், அவர்கள் இங்கு வர முடியாது, அவர்கள் அந்நிய நாட்டவர்கள், அவர்கள் அந்நியர்கள் என்பதை இஸ்லாமியர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதுல மதம் ஒன்று என்பதனால ஒரு நாட்டு வாக்குரிமையை தர முடியாது. அது தவறு மட்டுமல்ல, தேசத்திற்கு எதிராக செய்யக்கூடிய துரோக செயல் என்பதை இஸ்லாமியர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட தவறான நபர்களுடைய பொய் பிரச்சாரத்தில் எக்காலத்திலும் வீழ்ந்து விடாமல் சுய சிந்தனையோடு இஸ்லாமியர்கள் இருந்தால் சரியான பாதையில் இன்னும் தேசத்தை வளர்ச்சி அடைய கூடிய ஒரு உன்னதமான பாதையில இஸ்லாமியருடைய பங்களிப்பும் சிறப்பாக இருக்கும் என்பது என்னுடைய கோரிக்கை.
ஸோ உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் மூலமாக திமுக மக்களுடன் கோரிக்கை வந்துட்டு விண்ணப்பங்களா பெற்று வந்துட்டு இருக்காங்க. இதுல மகளிருக்கான உரிமை தொகையும் பார்த்தீங்கன்னா விண்ணப்பங்கள் வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இப்போ சென்னையில சேப்பாக்கம் தொகுதியில இருக்கக்கூடிய மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இவ்வளவு நாளா எங்களுக்கு வந்துட்டு மகளிர் உரிமை தொகை கொடுக்கல, இப்போ ஏன் கொடுக்குறீங்க, எப்படி எப்படி அக்செப்ட் பண்றீங்க அப்படின்னு சொல்லி அரசு அலுவலகத்தை நோக்கி முற்றுகைலாம் ஈடுபடுறாங்களே, உங்களுக்கு கருத்து என்ன சார்?
திமுக என்றாலே கூச்சப்படாம பொய் சொல்ற ஒரு கட்சி. அதனாலதான் தேர்தல் வாக்குறுதியில அனைத்து பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் அப்படின்னு ஐயா ஸ்டாலின் சொன்னார். அதுக்கடுத்து தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு தகுதி உள்ள பெண்களுக்கு ஆயிரம் ரூபான்னாரு. அதுலேயே ஒன்னரை கோடி பெண்கள் தகுதி இல்லாம போயிட்டாங்க. சரி, இந்த தகுதி உள்ள பெண்களுக்காவது ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரா அப்படின்னு பார்த்தா, அன்றைக்கு நிதியமைச்சராக இருந்த பிடிஆர் தியாகராஜர் அவர்கள் என்ன சொன்னாரு, இங்க கஜானால காசே இல்லை, அதனால கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. அப்ப மூன்று ஆண்டுகள் ஏறக்குறைய கொடுக்கவே கொடுக்காம சட்டமன்ற தேர்தல் முடிந்து பாராளுமன்ற தேர்தலும் முடிந்த பிறகுதான் இவர்கள் காசை கொடுத்தாங்க. அப்ப இவ்வளவு மக்களை ஏன் ஏமாத்துனாங்க? சட்டமன்றத்துல வாக்கு வாங்கிட்டோம், பாராளுமன்றத்தில் என்ன சொல்ல போறோம், நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்க போறோம், வாக்களிக்கலாம் முடிஞ்சு போச்சு, கொடுக்க முடியாது, சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து தடுத்துறோம், சம்பந்தமே இல்லாம போய் சொன்னாங்க. ஏப்பா நீ ஸ்டேட் கவர்மெண்ட்ல ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு பாராளுமன்றத்துல பாஜக இங்க தமிழகத்தில் வெற்றி பெற்றால் அது எப்படி தடுத்துரும்? லாஜிக்கே கிடையாது. ஆனா மக்களை நம்ப வச்சாங்க, பெண்களை ஏமாத்துனாங்க. சரி, அதுக்கு பிறகாவது கொடுத்தாங்களான்னா அப்பொழுதும் பாதி பெண்களுக்கு கொடுத்து மீதி பெண்களை தகுதியற்றவர்கள், அதற்கான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. இப்ப தேர்தல் வருது, இப்ப மறுபடியும் மக்களை ஏமாத்தணும். என்ன பண்ணணும்? திரும்பி ஒரு ஐம்பது லட்சம் பேருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும் என்பதற்காக என்ன உடனே கொடுக்க போறாங்களா? கிடையாது. தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு மூணு மாசத்துக்கு முன்னால இருந்து ஆயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு மறுபடி கஜானா காலி நிப்பாட்ட போற ஒரு ஸ்கீம் தான் இது. ஆயிரம் ரூபாய் தொடர்ந்து கொடுக்க போறது இல்லை. ஏன்னா இவர்கள் மிகப்பெரிய அளவிற்கு கடன் வாங்கி இருக்கிறார்கள். பாரதத்திலே அதிகம் கடன் வாங்கிய மாநிலம் தமிழ்நாடு. அதனால் மக்களை ஏமாற்றுவதற்கு, குறிப்பாக தாய்மார்களை ஏமாற்றுவதற்கு தான் இந்த விஷயம். தாய்மார்கள் இப்ப என்ன கேள்வி கேட்கிறாங்கன்னா, நாங்க வந்து ரெண்டு வருஷமா நீங்க வந்து கொடுக்குற இந்த பணத்தை பெறல, அப்பெல்லாம் தகுதி இல்லாம இருந்தோம், இப்ப எப்படி தகுதி உள்ளவர்களா மாறிட்டோம்னு இந்த ஐம்பது லட்சம் தாய்மார்கள் இப்ப கேள்வி எழுப்பதற்கு திமுகவால பதில் சொல்ல முடியல. திக்கி திணறி இவர்கள் சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆயிரம் ரூபாய்க்காக அப்பாவி அபலை பெண்களை, தாய்மார்களை ஏமாற்றக்கூடிய இந்த திமுகவை புறக்கணிக்க வேண்டும் என்பதுதான் நாங்க எல்லாரிடத்திலும் சொல்லக்கூடிய வேண்டுகோள். பெண்கள், தாய்மார்கள் கண்டிப்பாக இதை சிந்திக்க வேண்டும். எங்களுடைய ஆட்சி வறுமையானால் நிச்சயமாக இதைவிட மிகச்சிறந்த பெண்கள் முன்னேற்றத்துக்கான பல திட்டங்களை தேர்தல் நேரத்தில் அறிவிப்போம், அதை நடைமுறைப்படுத்தி காட்டுவோம். அது பெண்களுக்கான முன்னேற்றத்திற்கு பயனளிக்குமே தவிர ஆயிரம் ரூபாய் என்பதற்காக இவர்கள் செய்யக்கூடிய இந்த அற்ப விளையாட்டிற்கு தமிழக பெண்கள் ஏமாற மாட்டார்கள்.
தமிழகத்துல ஒரு சில மருத்துவமனைகள்ல அந்த கிட்னி திருட்டு விவகாரம் தொடர்பான செய்திகள்லாம் வந்துட்டு இருக்கு. இதன் பின்னணியிலும் திமுக நிர்வாகிகள் தான் ஈடுபட்டிருப்பதாகவும் சில செய்திகள்லாம் பார்க்க முடியுது. பின்னணி என்ன சார்?
கரூர், நாமக்கல் போன்ற மாவட்டங்களில் உள்ள விசைத்தறி மற்றும் நெசவு செய்யக்கூடிய ஏழை அந்த தறி விவசாய தறியில் உள்ளவர்கள்லாம் இருக்கிறாங்க. குறிப்பாக விவசாயிகளும் நிறைய பேர் இருக்காங்க. இவர்கள்லாம் வந்து அந்த வட்டிக்கு தான் வாங்குவாங்க. அது கூடுதல் வட்டிக்கு வாங்கி வாங்கி கடனாளியாகி ஒரு கட்டத்தில் அவர்கள் கடன் கொடுக்க முடியலைன்னா இந்த கந்து வட்டி கும்பல் என்ன பண்ணும்னா அவர்களை நிர்வாணப்படுத்துவது அல்லது மிரட்டுவது அல்லது அவர்களுடைய பெண்கள் அசிங்கமாக பேசுவது. இப்போ இங்கே சென்னையிலன்னா அது பெருசாக கண்டுகொள்ள மாட்டார்கள். ஆனால் கிராமத்தில் உள்ளவர்கள், விவசாயிகள், நெசவாளர்கள்லாம் வந்து மானத்தை ரொம்ப உயிர் மாதிரி மதிப்பாங்க. அப்போ தன்னுடைய மனைவியோ தன்னுடைய பிள்ளைகளையோ இந்த கந்துவட்டி கும்பல் வந்து கடனை வாங்கிட்டு என்பதற்காக தவறாக பேசும் பொழுது திருப்பி கொடுக்க முடியாத சூழல்ல உயிரை இழப்பதை விட ஒரு கிட்னியாவது நம்ம கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஐந்து லட்சம் ரூபாய், மூன்று லட்சம் ரூபாய் ரொம்ப அற்ப தொகைக்கு தங்களுடைய வாழ்க்கையே வந்து அவர்கள் வந்து இழந்திருக்கிறார்கள். நிறைய கிட்னி திருட்டு நடந்திருக்கிறது. இந்த கிட்னியை திருடியவர்கள் மிக முக்கியமானவர்கள் காவல்துறையால் தேடப்படக்கூடியவர் திராவிட ஆனந்தன் என்று சொல்லக்கூடியவர். இவர் யார் பார்த்தா இவர் திமுக பின்னணியில் இருக்கக்கூடியவர். கிட்னி எங்கெல்லாம் வந்து எடுத்திருக்காங்கன்னா திமுக சம்பந்தப்பட்ட மருத்துவமனைகள்ல கிட்னி திருட்டு நடந்திருக்கிறது. இது இப்போ மிகப்பெரிய அளவிற்கு மக்கள் பிரச்சனையாக மாறிய பிறகுதான் அதுக்கு தீவிர ஒரு சர்ச் வாரண்ட்டு, தீவிரமாக அவரை தேடுவது அல்லது தீவிரமாக இதுக்கு பின்னால் என்ன இருக்குன்னு பார்க்குறாங்க. இதை கூட மறைப்பதற்கு வேறு பல விஷயங்களை அரசியல் ரீதியாக கொண்டு வந்து இந்த கிட்னி திருட்டுக்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு மக்கள்கிட்ட மறக்கடிக்கிற ஒரு திட்டமும் நடந்து கொண்டிருக்கிறது. எங்களை பொறுத்தவரை கிட்னி திருட்டில் ஈடுபட்ட திமுகவுடைய நிர்வாகியாக இருந்தாலும் சரி, திமுக சம்பந்தப்பட்ட மருத்துவமனைகளாக இருந்தாலும் சரி, ஏழை நெசவாளர்கள், ஏழை விவசாயிகளிடத்திலிருந்து இப்படி ஒரு அவசியமற்ற விஷயத்தை மக்களுடைய உயிரோடு விளையாடக்கூடிய ஒரு விஷயத்தை செய்திருக்கிறார்கள் என்றால் கடுமையாக அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். கிட்னி திருட்டு என்பது சாதாரணமாக பார்க்கக்கூடாது, அது ஒரு உயிரை பறிப்பதற்கு சமம். அது மாதிரியான ஏழை மக்களை வஞ்சிக்கிற, கடனை கொடுத்து ஏமாற்றி இப்படி ஒரு நிர்பந்தத்தை அவங்களுக்கு ஏற்படுத்துகிற ஒரு சோகமான சூழல் திமுக ஆட்சியில தான் நடந்திருக்கிறது என்பது திமுக ஆட்சி செய்யக்கூடியவர்களுக்கு வெட்கக்கேடாக தலைகுனிவை ஏற்படுத்தியிருக்கிறது என்பது நிதர்சன உண்மை.